Hello friends, welcome to puthu channel.
Hello friends, welcome to puthu channel.
ஆராய்ச்சியாளர்கள் நம்ம solar system த்தில் இருக்கிற கிரகத்தோட சவுண்டை கண்டுபிடிச்சிருக்காங்க.
நம்ம பூமிக்குன்னு தனியான சத்தம் இருக்குது.
அந்த சத்தத்தை எல்லாமே நம்ம கிரகத்துக்குள்ள இருக்க மோஸ்ட்லி கேட்க முடியாது.
ஒவ்வொரு கிரகத்துல இருந்து வர கதிர்வீச்சுனால தான் அந்த சத்தம் உருவாகி இருக்கு.
அந்த சவுண்ட் எப்படி இருக்குன்னு கேட்கலாமா?
சூரியன்ல இருந்து வர சவுண்ட் எப்படி இருக்குன்னா ஏதோ ஒன்று ஹீட் ஆகுற மாதிரி இருக்கு.
மெர்க்குரியிலேருந்து வர சவுண்டு 4-5 ஹெலிகாப்டர் வானத்தில் போன மாதிரி இருக்கு.
வீனஸ்ல இருந்து வர சவுண்ட் எப்படி இருக்குன்னா பயங்கரமா எக்காலம் ஊத்துற மாதிரி இருக்கு.
பூமியோட சவுண்டு ஏரோப்ளேன் போன மாதிரி இருக்கு.
மார்ஸ்ல இரும்புக்கள் ஒன்றோடு ஒன்று உரசுற மாதிரி சத்தம் கேக்குது.
ஜூபிட்டரில் மெதுவான காற்று அடிக்கிற மாதிரி சவுண்டு கேட்கு.
சாட்டர்ன்ல நிறைய பேர் அலற மாதிரி சத்தம் கேக்குது.
யுரேனஸில் பயங்கர காற்று அடிக்கிற மாதிரி சவுண்டு கேட்கு.
நெப்டியூன்ல ட்ரெயின்ல போற மாதிரி சத்தம் கேக்குது.
ப்ளூட்டோவில் திமிங்கலம் கத்துற மாதிரி சவுண்டு கேட்கு. We hope you like this information.
See you on the next video. Thank you.
Thank you.